Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் வெறும் pottukadalai மட்டும் வீட்டில் இருந்தாலே போதும், நைன்டி கிட்ஸ் பெட்டிக்கடை palkova நம்ம ஈஸியாக செய்யலாம். இதை வாயில் வச்சு சாப்பிட்டதுமே வெண்ணெய் போல் கரைஞ்சி போகும். அந்தளவுக்கு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். வீட்டில் உள்ள குழந்தைங்க ரொம்பவே ஆசையாக கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பெட்டிக்கடை palkova எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கங்க. pottukadalaiயை எந்த கப்பால் அளந்து சேர்க்குறீங்களோ அதே சம அளவு சுகர் சேர்த்துக்கணும். கூடவே வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த சுகர், pottukadalai, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக பவுடராக முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ pottukadalaiயும் சுகரையும் சேர்த்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். அப்போ தான் இந்த பெட்டிக்கடை palkova சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். இப்பொழுதைக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க pottukadalai மாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அரை கப்பளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை ரொம்ப சூடு பண்ணிடக்கூடாது, லைட்டாக ஒரு மிதமான சூட்டிலே வச்சுருக்கணும். அப்போ நெய் அந்த சூட்டிலே நமக்கு உருகி வந்துடும். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு pottukadalaiனா ஒரு கப் அளவுக்கு சுகர், அரை கப் அளவுக்கு நெய். இது மூணு மட்டும் சேர்த்தாலே போதும், வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நெய்யும் நல்லா உருகி வந்துருச்சு. நான் ஸ்டவ்வை ஏற்கனவே மிதமான சூடு வரும்போதே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நெய்யோடு சேர்த்து மாவை நல்லா கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி மாவில் இந்த நெய் வந்து கோட்டாகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சபடியே கலந்து விடணுங்கிறதுல நம்ம தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்ல, அதனால பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சு கம்ஃபர்டபுளான இடத்துல வச்சு கூட நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நெய்யோடு சேர்த்து நல்லா மாவை கலந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம நெய் கூட சேர்த்து மாவை கலந்து விட்டதுக்கப்புறம் அதோட கன்சிஸ்டன்சி இருக்கும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறோம். இப்போ இந்த palkova செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ளைனான பிளேட் எடுத்திருக்கேன். அதில் இப்போ நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பிளேட்டில் நல்லா ஈவனாக எல்லா பக்கமுமே நம்ம நெய் தடவிக்கணும். அப்போ தான் palkova செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். சைடுலேயும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இப்போ பிளேட்டு ஃபுல்லாகவே நல்லா நெய் தடவியாச்சு. இப்போ நம்ம palkova செய்கிறதுக்கு பிளேட்டை ரெடி பண்ணியாச்சு. இதில் இப்போ நெய்யோடு சேர்த்து கலந்து வச்சுருக்க pottukadalai மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த pottukadalai மாவை நம்ம பிளேட்டில் நல்லா செட் பண்ணிக்கணும். நல்லா அமுத்தி விட்டு ஒரே மாதிரி ஈவனாக சமமாக இந்த மாதிரி செட் பண்ணிக்கணும். எனக்கு இப்போ ஒரு கப் அளவுக்கு மட்டும் நான் pottukadalai மாவு எடுத்ததுனால இந்த பிளேட்டு ஃபுல்லாக வராது. அதனால ஆஃப் பிளேட் மட்டும்தான் நான் செஞ்சுக்க போகிறேன். இதே இது ரெண்டு கப் அளவுக்கு நான் pottukadalai மாவு எடுத்திருந்தேன்னா, அதிக அளவில் எடுத்திருந்தேன்னா இந்த பிளேட்டு ஃபுல்லாகவே வரும். எனக்கு இப்போ ஆஃப் பிளேட்டு தான் வருது. இப்போ இதை நம்ம செட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கரண்டி வச்சு சமமாக இந்த மாதிரி செட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், மாவு கரெக்டாக ஒரு ஹாஃப் பிளேட் வந்திருக்கு. நல்லா முழுமையாக செட் பண்ணியாச்சு. ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் செட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவை நல்லா ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி பீஸ் போடலாம். இப்போ முழுமையாக மாவு வந்து நல்லா செட் ஆகி வரட்டும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பீஸ் போட்டோம்னா பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ சரியாக ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு. பாருங்கள், மாவு நல்லாவே செட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாம். பெட்டிக்கடை அந்த பால்கோவாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்கும். அதனால் நானும் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதை செய்கிறதும் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியாக தான் செய்கிறோம். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் குழந்தைங்க ரொம்பவே ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பீசஸ் எல்லாமே நம்ம ஈஸியாக கட் பண்ணிட்டோம். இப்போ நான் கட் பண்ணதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே போல் தான் ரொம்ப ரொம்ப ஈஸி. குழந்தைங்க ரொம்பவே ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.